திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 652, அதிகாரம் வினை தூய்மை. ஒரு வியாபாரி தனக்கு பயணம் செய்ய ஒட்டகம் வாங்குவதற்கு சந்தைக்கு போனான். ஒட்டக வியாபாரியிடம் பேரம் பேசி ஒரு ஒட்டகத்தை வாங்கினான். நியாயமான விலையில் நல்ல தரமான ஒட்டகம் கிடைத்தது என்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். வீட்டிற்கு வந்ததும் தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தின் மேலிருந்த சேணத்தை அவிழ்த்து ஒட்டகத்தை கொட்டிலில் அடைக்கச் சொன்னான். வேலைக்காரன் ஒட்டகத்தின் மீது இருந்த சேணத்தை அவிழ்த்தபோது ஒரு கனமான பை ஒன்று கீழே விழுவதைக் கண்டு எடுத்து பார்த்தான். அது ஒரு சிறிய பொக்கிச. உள்ளே பிரித்து பார்த்தபோது விலைமதிப்பற்ற நவரத்தின கற்கள் தகதகவென மின்னியது. அதை எடுத்துக்கொண்டு முதலாளியிடம் ஓடினான். உடனே வியாபாரி அந்த பையை ஒட்டகம் வாங்கிய வியாபாரியிடம் கொடுப்பதற்காக புறப்பட்டான். அப்போது பணியாளன், ஐயா, இது யாருக்கும் தெரியப்போவதில்லை, இது இறைவனின் பரிசு, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று வற்புறுத்தினான். ஆனால் வியாபாரி அதை ஏற்றுக்கொள்ளாமல் புறப்பட்டு போனான். ஒட்டக வியாபாரியிடம் சென்று சேணத்தை அவிழ்த்தபோது இந்த பொக்கிசப்பை கிடைத்தது என்று கொடுத்தார். அதை நன்றியோடு வாங்கி கொண்ட ஒட்டக வியாபாரி, உங்கள் நேர்மையை நான் மெச்சுகிறேன், தங்களுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்புகிறேன், இதிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கற்கள் சிலவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவரிடம் நீட்டினான். அதற்கு அந்த வியாபாரியோ சிரித்துக்கொண்டே, உங்களிடம் இந்த பொக்கிசத்தை தரும் முன்பே இரண்டு விலையுயர்ந்த ரத்தினங்களை நான் வைத்துக் கொண்டேன் என்றார். உடனே ஒட்டக வியாபாரி கற்களை எண்ணி பார்த்தபோது அதில் இருந்த நவரத்தின கற்கள் குறையாமல் சரியாக இருந்ததால் குழம்பி போனான். உடனே அந்த வியாபாரி, நான் சொன்ன இரண்டு ரத்தினங்களில் ஒன்று எனது நேர்மை, மற்றொன்று எனது சுயமரியாதை என்று கம்பீரமாக கூறினார். நேர்மையாளனாக வாழ்வது பெரிய விஷயமல்ல. தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் வாய்த்தாலும் அச்சமயத்திலும் நேர்மையாக வாழ்வதே பெருமைக்குரியதாகும். புகழையும் நன்மையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்பதை என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழொடு நன்றி பயவா வினை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
தீயவை செய்தலை தவிர்த்திடல் நலம், புகழ்வரும் செயலையே செய்தல் பலம்.